சேலத்தில் 1000த்திற்கும் மேற்பட்ட நெசவாளர்களுக்கு தொழில் கொடுத்து வரும் 100 வயதான முதியவருக்கு ஊர் மக்களை ஒன்று கூடி பிறந்தநாள் விழாவை கோலாகலமாக கொண்டாடினர். சேலம் மாவட்டம் தாரமங்கலத்தில் 1000த்திற்கும் மேற்பட்ட நெசவாளர்கள் உள்ளனர். இவர்களுக்கு தொழில் கொடுக்கும் முதியவருக்கு 100வது பிறந்த நாள் விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. இந்த 100 வயது முதியவரின் பெயர் அண்ணாமலை. இவரது மனைவி பர்வதம்மாள். இந்த தம்பதிகளுக்கு 3 மகள்கள் மற்றும் 5 மகன்கள் உள்ளனர். ஏழ்மையான நெசவாளர் குடும்பத்தில் பிறந்த இவர் 3ஆம் வகுப்பு மட்டுமே படித்த நிலையில் நெசவு தொழில் செய்து கொண்டு உள்ளூரில் இருக்கும் அனைவருக்கும் பல்வேறு விதமான சமூக கருத்துக்களை சொல்லியும் வந்துள்ளார். இந்த நிலையில் 100 வயதான இவருக்கு உள்ளூர் பொதுமக்கள் மற்றும் பேரன் பேத்திகள் என அனைவரும் இணைந்து கேக் வெட்டி பிறந்த நாளை மகிழ்ச்சியாக கொண்டாடினர்.
ஐயா, உங்க பேர் சொல்லுங்க.
அண்ணாமலை.
100 வயசுக்கு அப்புறம் எப்படி தொழில் பண்றீங்க?
100 வருஷம் தான் தறி போட்டு ஆளுங்களும் ஓட்டுறாங்க, நாமளும் அது மேல்பார்வை பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம்.
இவர் எங்கள் மாமா தான் காமு அண்ணாமலை முதலியார் அவர்கள். அவர் வந்து இன்னும் 100, இன்னைக்கு வந்து அவருக்கு 100 வயசு ஆகிறது. அவர் வந்து எங்களுக்கெல்லாம் வழிமுறையாக இருந்து எல்லாம் தொழில் பற்றி எல்லாம் சொல்லி கொடுத்துட்ருக்காரு. அவர் வந்து இன்னமும் அந்த அவர் 100 வயசுலேயும் அவர் வந்து தொழில் பண்ணி தறி ஓட்டி அவர் நிர்வாகம் பண்ணிட்டு இருக்காரு. எங்களுக்கெல்லாம் அவர் வந்து ஒரு வழி துணையாக இருந்து எங்களுக்கெல்லாம் எப்படி தொழில் பண்ணணும் என்னன்னு எங்களுக்கு கற்றுக் கொடுத்துட்ருக்காரு. இன்னும் அவர் மேலே இந்த நீண்ட ஆழ்வாக வாழ்த்துக்கிறோம்.
எங்கள் தாத்தா இப்போ 100 வயசுலேயும் பவர்லூம் தறி ஓட்டிட்டு இருக்காரு. நல்லா உழைப்பாளி, நிறையா இளைஞர்களுக்கு நல்லா மோட்டிவேஷனாக இருக்காரு. இன்னமும் இந்த காலத்துலேயும் நல்லா உழைக்கிறாரு. இவரால் இன்னமும் இந்த ஏரியாவில் நிறையா பேர் தொழில் கற்றுக்கிட்டு இருக்காங்க. இன்னமும் இவர் நல்லா தொழில் செஞ்சுட்டு தான் இருக்காரு. நல்லா தறி ஓட்டுறாரு, பவர்லூம் தறி.